நாடகம். ஏதோ பிரச்சனை.
புத்தி கரங்குதடி பொழுது கொஞ்சம் மயங்குதடி, மச்சப்பட்ட மச்சானுக்கு எச்சி தண்ணி ஊற்று சோள பொறிதானே கொஞ்சம் தேய்ச்சி விடவும் வாரு, சோள பொறிதானே கொஞ்சம் தேய்ச்சி விடவும் வாரு. உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள கலங்குதடி உச்சாந்தால வேர்க்குதடி அடி அடி அடி. என்னடா அந்த தண்டி வண்டி வருது? ரூட்டு மாறி வந்துட்டாப்புலையா? நம்ம ஊர் தானே. ஆத்தி இந்த தண்டி கண்டனரா? எதுக்கு தான் அந்த ஊருக்கு வருது? சல்லி ஏற்றி வருதா? தாத்தா ஐயா என்னப்பா அது சல்லி? ஏய் எம்சாண்டா. ரோசா பூ சின்ன ரோசா பூ உன் பேரை சொல்லும் ரோசா பூ, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக. ரோசா பூ சின்ன ரோசா பூ உன் பேரை சொல்லும் ரோசா பூ, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக. எங்க இருந்த பொம்பளையா இல்லை எங்கத்தான்? ஏன் போனைய? நான் போனோன்னு போவையா? நான் என்ன தாலுகா ஆஃபீஸ் அதிகாரியா? என்ன மேடம் உங்களை வச்சு தானே பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். நீங்களாம் போயிட்டியே, என் சிங்கத்தை பாதி பேத்த காண அங்கே என்னப்பா கூட்டம் போடுறிய? வாங்க, இன்னுமேதான் அந்த பிள்ளைய பாடா படுத்துவேன்.
ஏய் எதுக்கு என்னைய போட்டு பாடாப்படுத்துற?
அப்புறம் என்ன மயத்து நாடகத்துக்கு வர்ற?
அப்ப நீ நாடகத்தை போட்டு என்னை போட்டு பாடுபடுத்துறக்கா?
ஓடி ஊத்த முண்டை
யார
இல்லை. என்ன நேரத்தில் அந்த கேவலப்பைய உள்ள காலை வச்சுச்சோ பூரா நக்கிட்டு போயிடுச்சு.
நான் கால் எடுத்து வச்ச நேரமா?
நான் நான் கட் நான் கத்தி காத்த பால்வாடி இப்படி இடிஞ்சு போய் கிடக்கிறேன்.
அதெல்லாம் இல்லையா, வண்டி வந்ததாலதான் போயிட்டாங்க எல்லாரும். பால்வாடி நீங்க நடத்திட்டாலும் புழு புழுந்தே இருக்கும்.
ஏண்டா தகப்பாட்டி நீங்களாவது போகாம இருக்க வேலியை வெட்டி அடைக்க வேண்டியதானடா.
அப்படியே என்னது
சா கொஞ்ச நேரம் நான் இல்லை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்களே.
இனிமே வரும்போது ரெண்டு கம்பியோட வந்துருங்க, இதுல வச்சு அடைக்கிறதுக்கு.
ஆமா, நீ பெரிய நயன்தாரா ஷூட்டிங் வந்துட்டு உன்னை பார்க்க வேடிக்கை வைக்க.
ஆமா, நீங்க பெரிய அஜித் குமார் உங்களை பாக்குறதுக்காக அப்படியே வந்து எல்லாம் உட்காந்துருக்காங்க.
ஓ உன் மண்டையை பார்த்தா எனக்கு சிரிப்பு தேவை தேன்றாட்டு.
எதுக்கு என் மண்டையை பாக்குற?
உன் மண்டை தேன்றாட்டு மாதிரி.
ஆளுகளையும் மண்டை பாரு, மண்டையை எதுக்கே பாக்குற?
ஏய் ஜெயப்பிரியா, அடி பேர் சொல்ல கொஞ்சம் அடி அடி
என்ன ராதாகிருஷ்ணா பேரு எதுக்கே வச்சிருக்காங்க? சொல்ற தனியா வச்சிருக்காங்க.
இங்க வாடி வாடி.
வாடியா? நான் எனக்கு உன பொண்டாட்டியா? வாடி.
ஏய் மூணு மணி மூணு மணி வரைக்கும் என் பொண்டாட்டி, அதுக்கப்புறம் நீ கண்டன லாரியில் கூட ஏறிப்போ.
வா வா, கொஞ்சம் அந்நிய ஒன்னியமா இருந்தீங்கன்னா கோட்டை மேட்டில் அப்பம் போடுவேன். அவன் சுப்பையா உனக்கு வாங்கி தருவேன், இல்லைன்னா உன் அப்பத்தை கடிச்சு தின்ட்டு விடுவேன்.
இப்படிலாம் பேச தெரிஞ்சுதான் நான் வீட்டுல வச்சு
ஏ ஏ வாழ. அப்பத்தான் இளைஞர்கள் வண்டி ஓட்டும் போது உன்னைய பார்த்து ஒரு ஈடு கீறு எக்ஸ்ட்ரா போடுவேன். பூரா என் தம்பிகளை காத்தே உன்னை தடவை. ஏங்க இம்புட்டுமே சொந்த உடம்பு தானே?
இல்ல, வாடகைக்கு வாங்கிட்டு வந்து ஒட்டி வச்சிருக்கேன்.
ஏ வாழ என்னல
வா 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 வண்ண மலரே வா, வஞ்சி கொடியே வா.
என்ன புடிச்சு போனா
உனக்கு என்னடா வேணும்? முறகட்டவளே மயிரை புடுங்க, நான் நெளிச்சு வெளியே போடா.
தங்கச்சினே.
தங்கச்சி ஒருத்தன் கட்டி பிடிச்சா ஒன்று அருவாள் எடுக்கணும் பாயன். அவன் அவன் மாதிரி வா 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 வஞ்சி கொடி வா. கட்டி பிடிக்கிறத உலகத்துல ரசிச்ச ஒரே அண்ணன் நீ தான். நீ வாலிமை ஏற்றி தொலைடா, வாலிமை ஏற்றி தொலை, வாலிம் வை.
ஏத்துனே எல்லாத்தையும் நீ வண்டியில ஏத்துனே ஏத்துனே மத
உன் கூட எல்லாம் பிறந்ததை நினைச்சா நான் வெக்கப்படுறேன். வாலிம் ஏத்து. பொட்ட யாரு பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் ஏத்துற நீ எச்சி புத்தி பையதானா?
ஏத்துனே அதுல ஏத்த வச்சு விடு.
எனக்கு ஏத்து.
ஏய், எங்க அண்ணன் அப்படிலாம் பேசாத.
என்ன நொன்னே கூட பிறந்த உங்க ஆத்தாவுக்கு குடல இருந்து வச்சு நொன்னே.
ஏன் அண்ணன் சொன்னா அப்படின்னா மாமா நான் சொல்லுவாங்க.
அவன் உன் மேல ஒரு நோக்கத்துல தான் எப்படி திருகிறேன் பாரு. இங்க பாரு, திரி திரி.
ஏய், அவங்கெல்லாம் சும்மா இருக்கா நீ?
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்னும் கொஞ்ச நேரத்துல வெட்டி.
ஐயோ ஐயோ, கையை எங்கேயா கொண்டு வர? கேளுங்க ராதாகிருஷ்ணா, கோவத்தை கிளப்புனீங்க.
ஏய் நான் உனக்கு மாமன் தால, நான் வளர்த்த குட்டி தான் நீ.
ஆமா,
நீ என்னை கை நீட்டி பேசுறேன்னா உனக்கு எவ்வளவு ரப்புடி என்று சக்காலத்தி மலை.
அப்படித்தான் பேச என்ன பண்ணுவ? உனக்கு எவ்வளவு நெஞ்சில மஞ்சள் குழம்பு போ.
உன் மசுத்த ரம்பத்தை போட்டு அறுத்த
ஏன் அவ்வளவு அறுக்கிற வைக்காண்டு புடுங்க வேண்டியதா?
போடி எத்து புள்ளி சக்காலத்தி.
செத்தா போயா முத ஆளுகளை மாட்டேங்கிட்டு.
இங்க பாரு, இவன் வேற என்னடா அது பார்ல சரக்கு ஓட்டுறேன்.